இந்த மூன்று பரிசுகளை வந்து சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. ஸோ பொதுமக்கள் அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு சமூக விழிப்புணர்வு. இந்த அவேர்னஸ் வந்து பல உயிர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அவேர்னஸ். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஜாடை வந்து எந்த அளவுக்கு எல்லாரும் மனசில் எடுத்துகிட்டு போக முடியுமோ எடுத்துகிட்டு போங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்த் சென்னை பெருநகரத்தில் ஆக்சிடென்ட் இல்லாத ஒரு நாளாக மாற்றி காமிப்போம். Thank you.
எந்த ஏஜ் கேட்டகரி அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்? இல்லை எல்லாருமே பார்ட்டிசிபேட்?
நாங்கள் எல்லாருக்குமே இது ஓப்பனாக வச்சுருக்கிறோம். க்ரியேட்டிவிட்டி யாருக்கு பெஸ்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு. ஸோ உண்மையிலே சில குழந்தைகள் வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு தான் பெஸ்ட் கேட்டலிஸ்ட் அப்படின்னு வச்சுருக்கிறோம். ஸோ ஹையஸ்ட் வியூஸ்ன்னு சொல்லும்போது இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். ஸோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்லாமல் மற்ற மற்ற க்ரியேட்டிவ் பீப்புள், அதே போல் யார் ஒரு நல்ல மெசேஜை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்காக தான் பெஸ்ட் கண்டென்ட், பெஸ்ட் கேட்டலிஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு கேட்டகரிஸுமே கொண்டு வந்துருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸ் வந்ததுக்கப்புறம் அனலைஸ் பண்ணி அந்த த்ரீ கேட்டகரிஸுமே செலக்ட் பண்ணுவோம். இந்த செலெக்ஷன்ஸ் வந்து முடித்து அவார்ட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்த ப்ரைஸஸ் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
சார், பல்வேறு
சார், மொத்தம் இந்த ஐஐடியில் இருக்கக்கூடிய எத்தனை பேர் சார்? இந்த டிபார்ட்மெண்ட், குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ல மட்டுமா, இல்லாட்டி எல்லா மாணவர்கள்?
இது வந்து சென்னையில் இருக்கிற அனைவருக்கும், மாணவருக்கு இல்லை, இது சென்னையில் இருக்கிற அனைத்து பொதுமக்களும் இந்த இன்ஸ்டாரியல் காம்படிஷனில் பங்கு பெறலாம்.
இல்லை, இந்த இடத்துல குறிப்பிட்டு பண்றீங்க இல்லையா, அதனால இங்க இருக்கவங்களுக்கு மட்டும்.
இல்லை, இன்னைக்கு வந்து இங்கே பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு நாம் நம்ம ஜாட்ல வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று ஹெல்மெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். முந்தா நேற்று எம்டிசி டிரைவர்ஸ்க்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்தோம். அதுக்கு முந்தின நாள் எம்டிசி டிரைவர்ஸ்க்கு விழிப்புணர்வு கொடுத்தோம். இன்றைக்கி அதில் வந்து நம்மக்கிட்ட ரோட் சேஃப்டி பெட்ரோல்ஸ் அப்படின்னு இருக்காங்க. குழந்தைங்கள் வந்து டிராஃபிக்கு ஹெல்ப் பண்ணுற குழந்தைங்க, ஸ்கூலில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க வந்து ரோட் சேஃப்டி பெட்ரோல்ஸ் இந்த குழந்தைங்களுக்காகவும், அதே போல் ஸ்கூல் டீச்சர்ஸ், இந்த ஆர்எஸ்பியோட கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்க, அந்த கோஆர்டினேட்டர்ஸ், அதுக்கப்புறம் நம்மளோட டிராஃபிக் வார்டன்ஸ், இவங்க மூணு பேருக்கும் சேர்ந்து ஃபஸ்ட்டு பேட்சாக ஒரு ட்ரைனிங் ஆரம்பிக்கிறோம். டோட்டலி ஒரு ஒன் எயிட்டி ஸ்கூல்ஸ்க்கு இந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். ஒரு ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு டீச்சரும் ஒரு குழந்தை, ஒரு ஆர்எஸ்பி பெட்ரோல் ஸ்டூடெண்ட்டும் வருவாங்க, அப்புறம் ஒரு டிராஃபிக் வார்டன். ஸோ இப் இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி ஸ்கூல்ஸ் அப்படிங்கும்போது டோட்டலாக ஒரு நைன் பேட்சஸாக கண்டக்ட் பண்ணுவோம். இவங்க இங்கே ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க அவங்க ஸ்கூலில் வந்து இருக்கிற மற்றவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ நம்ம ஸ்கூல் இருக்கிற எல்லாருக்குமே நம்ம போய் அட் எ டைம் ரீச் பண்ண முடியாது. ஸோ இங்கே ட்ரெயின் பண்ணி இவங்களை வந்து மாஸ்டர் ஆஃப் ட்ரைனர்ஸ் மாதிரி, ட்ரைனிங் ஆஃப் ட்ரைனர்ஸ், இவங்க இவங்க போயிட்டு இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் வந்து மற்றவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து ஐஐடியோட கோரஸ். அதனால தான் இன்றைக்கி இங்கே அந்த ட்ரைனிங் நடத்தும் போது இந்த இடத்துல வச்சு நம்ம ரிலீஸ் பண்ணுறோம்.
சார் நம்ம விபத்தை தடுப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை தொடர்ந்து விழிப்புணர்வு எடுக்கிறோம்.
சென்னையில் இந்த கா
ஆனால் சென்னையில் உள்ள பல்வேறு சாலைகள் சேதமடைந்து அதனால விபத்து அதிகம்.
சென்னை பெருநகர நிறைய சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறைக்கு அப்படின்னு சில வேலைகள் இருக்குது.
இதை அரசு கவனத்துக்கு கொண்டு போறீங்களா?
எங்கள் வேலை சம்மந்தமான எந்த கேள்வினாலும் நீங்கள் கேட்கலாம். எங்களோட முக்கியமான எங்களோட முக்கியமான பங்கு என்ன அப்படின்னாச்சுன்னா,
அரசு கவனத்துக்கு
சென்னையில் வந்து வயலேஷன்ஸ் கம்மி பண்ணணும், என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும், ஆக்சிடென்ட் ரெடியூஸ் பண்ணணும். அதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ, அதுக்கு என்னென்னலாம் இருக்குதோ அத்தனையுமே வந்து சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறை அந்த அந்த வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அந்த பணிகளை வந்து எந்த பணியிலுமே வந்து இக்னோர் பண்ணிட்டு போகிறது கிடையாது. ஸோ எல்லாமே என்னென்னலாம் தேவைப்படுதோ அத்தனை நடவடிக்கைகளும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
சென்னை மெட்ரோ ரயில் பணினால நமக்கு வந்து டிராஃபிக்கை ஒழுங்குபடுத்துறது சவாலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் சென்னையில்?
நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி சென்னை மெட்ரோ ரயில் போயிட்டுருக்கு, ஸோ இந்த டைமில் ஒரு கஷ்டமான டைமில் வந்து நீங்கள் அடிஷ்னல் கமிஷனராக இருக்கீங்களே அப்படின்னு கேட்பாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயமே. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி சென்னையில் என்ன கன்ஜெஷன் இருக்கோ, நான் ஜாயின் பண்ணும்போதே சென்னையில் வந்து நமக்கு டிராஃபிக் கன்ஜெஷன் இண்டெக்ஸில் நாம் வந்து நாற்பதாவது இடத்துல இருந்தோம். சென்னை மெட்ரோ ரயில் ஒர்க் போயிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த கன்ஜெஷனை ரெடியூஸ் பண்ணி நம்ம ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி வரைக்கும் வந்திருக்கோம். இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஃபிஃப்டியில் இருக்கிறோம். ஸோ அந்தளவுக்கு நம்ம வந்து குறைச்சிருக்கிறோம். ஒர்க் போயிட்டு இருக்கும்போது கூட நம்ம வந்து கன்ஜெஷனை ரெடியூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து உண்மையிலே என் கூட பணி செய்கிற எல்லா போக்குவரத்து போக்குவரத்து காவலர்கள், ஆளுநர்கள் அனைவரோட கிரெடிட் அது. ஏன்னா அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐடியாஸ் வராங்க. உங்களுக்கு சென்னை மெட்ரோ ரயில்னால நமக்கு போக்குவரத்து எப்படி ரொம்ப பாதிக்கப்படலை அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஒரு ப்ரெசன்டேஷன் காமிக்கிறோம். ஏன்னா அந்த சென்னை பெருநகர காவல்துறையோட பங்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பர்னபி ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து ரோடு ரோடு எடுத்துருவாங்க, மிச்சம் இருக்கிற ரோடு தான் நம்ம டூ சைட்ஸ் போகணும். பட் பர்னபிலெல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா பக்கத்தில் வந்து எக்ஸ்ட்ரா லேண்ட் அக்வயர் பண்ணோம், ஸ்டெர்லிங்கில் அக்வயர் பண்ணோம், நுங்கம்பாக்கம்ல அக்வயர் பண்ணோம். ஸோ ரோடு வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மியாகாததுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். சிஎம்ஆர்எல்லாம் எங்களுக்கு அதில் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. எதை சொன்னாலுமே அவங்க நோ சொல்கிறதே இல்லை. கன்ஜெஷனை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உங்கள் ஒர்க் போகிறனால இந்த மாதிரி ஒன்று பண்ணால் நல்லது அப்படின்னா இம்மீடியட்டாக அதுக்கு எவ்வளோ செலவானாலும் பண்ணுறாங்க. So thanks to C M R L. அதனால வந்து நம்ம கன்ஜெஷன், நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, பல நாளாக சென்னையில் இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி சென்னையில் நான் டிசி டிராஃபிக், ஜேசி டிராஃபிக்காக இருந்திருக்கிறேன், இப்போ அடிஷனல் டிராஃபிக். முன்னாடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரோடு அப்படியே இருக்குது, பட்டு வெஹிக்கிள்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அப்புறம் என்ன பண்ணுறது, சவாலாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ என்னென்னா வெஹிக்கிளும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ரோடும் கம்மியாக இருக்குது. பட் இருந்தாலுமே நீங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி நீங்கள் சென்னைக்கு ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஏரியா டு இன்னொரு ஏரியாவுக்கு எவ்வளோ டைம் ஆச்சோ அந்த டைம் வந்து நாங்கள் இன்க்ரீஸ் ஆகாமல் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சிஎம்ஆர்எல் ஒர்க் போகும்போதுமே யாரோட டைமே பெருசாக இன்க்ரீஸ் ஆனதே கிடையாது. நிறைய இடத்துல ரெடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அது வந்து சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் ஒரு சக்ஸஸ் ஆகவே நான் வந்து பார்க்குறேன்.
சார், பரிகிட் சார் பரிகிட் ரோட்ல ஒரு வழி பாதை ஆக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து நெரிசல் ஆகிட்டு இருக்கு. பரிகிட் ரோடு ஒரு வழி பாதை ஆக்கிட்டு இருக்காங்க, நெரிசல் ஆகிட்டு இருக்கு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மா மாநகர பேருந்து வந்து ஒரு இருபது வயது சிறுவனை வந்து இடிச்சு பலியாயிருக்காப்புல.
நம்ம இந்த விழிப்புணர்வு கொண்டு போய் சென்னையில் நம்ம சென்னையில் வந்து நல்ல விஷயங்களை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம சென்னையில் எல்லா மக்களுமே ஆக்சிடென்ட் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்னவோ அதை எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும்.
இல்லை சார், தொடர்ந்து அரசாங்கம் வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு
ஸோ நம்ம அதுக்கு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வேறு இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா எங்கிட்ட தனியாக கேளுங்க, நான் சொல்கிறேன்.
சார், டிராஃபிக் சயின்ஸ் பத்தி பேசுறீங்க.
சார், இந்த சென்னையில
டிராஃபிக்
ஆமாம் ஆமாம்
மார்னிங் பீக்
சம்மந்தமான நாலேஜஸ் இருக்கணும் இருக்கு.
ஆமாம்.
ஸ்கூல் சப்ஜெக்ட்ல வந்து அது பேசிக் தான் இருக்கு. இப்போ ரெட்டு, எல்லோ, கிரீன் அந்த மாதிரி தான் இருக்கு.
இப்போ
அவ்வளோதான்.
இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க மேண்டேட்ரி மேண்டேட்ரி சைனேஜஸ், அப்புறம் இன்ஃபர்மேட்டிவ் சைனேஜஸ், காஷனரி சைனேஜஸ்னு இப்போ அதெல்லாம் சிலபஸில் ஆட் ஆகிட்டு இருக்கு. சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறையின் சார்பாக கூட நாங்கள் வந்து அதை அந்த சிலபஸ் வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்கோம். அந்த அறிக்கையும் கூட நாங்கள் ச சப்மிட் பண்ணியிருக்கோம். இன்னும் என்னென்ன இங் இன்க்ளூட் பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சப்மிட் பண்ணியிருக்கோம்.
சார், சென்னையில் மார்னிங் பீக் ஹவர்ஸ் இருக்குல்ல sir, morning evening peak hours, இந்த டைமில் டிராஃபிக்ல இந்த ஷேர் ஆட்டோட அட்ராசிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கு முக்கியமான சாலைகள்ல. இப்போ அவங்கள கட்டுப்படுத்துற வழி ஏதாவது நெறிமுறை இருக்கா? ஏன்னா அவங்க எந்த இண்டிகேட்டர் போடுறது கிடையாது.
இதில் இதில் இந்த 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 ஜாடில் அவங்களோடையும் ப்ரோக்ராம் இருக்குது, அவங்களோடையும் கலந்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். நான் சொ எத்தனை பேர் ரோட் பயன்படுத்துகிறாங்களோ அத்தனை பேரையும் அந்த ஜாடில் கொண்டு வரோம். அது cab driver, share auto driver, auto drivers, lorry drivers, mini bus drivers, M T C, அப்புறம் ஐடி எம்ப்ளாயீஸ் அப்படின்னு எல்லாருமே கொண்டு வரோம். அவங்ககிட்ட ஆல்ரெடி ஆட்டோ டிரைவர்ஸோடு நாங்கள் ரெண்டு டாக்ஸ் போயிருக்கு. அவங்க என்ன பண்ணணும், அவங்க எங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். போக போக அடுத்து ரெண்டு மூணு நாள் அவங்களோட சேர்ந்து ஒரு முகாம் இருக்கும், அதில் பேசலாம்.
சார், சென்னையில் இந்த சாலை விதிமுறைகளை கடைபிடிக்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சுன்னு நினைக்கிறேன்.
Thank you. அதிகரிச்சிருக்கு, ரொம்ப நல்லாவே அதிகரிச்சிருக்கு. நான் சொன்ன ஹெல்மெட் எல்லாமே நைன்டி பர்சன்ட் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நம்ம குட்டில் இருக்கிறோம், பெட்டருக்கு போயிடலாம். Thank you.